الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين عدد خلقه وزنة عرشه ورضا نفسه ومداد كلماته. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الذي جعل لكم الأرض مهدا وسلك لكم فيها سبلا وأنزل من السماء ماء فأخرجنا به أزواجا من نبات شتى كلوا وارعوا أنعامكم إن في ذلك لآيات لأولي النهى. منها خلقناكم وفيها نعيدكم ومنها نخرجكم تارة أخرى. صدق الله. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله. அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் சூரா தாஹாவுடைய தஃசீரை நாம் பார்த்து வருகிறோம். இன்று சூரா தாஹாவுடைய ஐம்பத்தி மூன்றிலிருந்து ஐம்பத்து ஐம்பத்தி ஐந்து வரை உள்ள ஆயத்துகளின் தஃசீரை நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த வசனத்தில் அல்லாஹு ரப்பு யார் என்ற ஃபிரௌனுடைய கேள்விக்கு ரப்புனுடைய சிஃபாத்துகளை, ரப்புனுடைய தன்மைகளை அல்லாஹ் எடுத்து சொல்கிறான். ரப்பு யார் என்றால் அல்லதி ஜஅல லக்குமுல் அர்ல மஹதா, இந்த பூமியை உங்களுக்கு தொட்டிலாக ஆக்கினான். வசலக்கலக்கும் ஃபீஹா சுபுலா, இந்த பூமியில் உங்களுக்கு நடப்பதற்கும் பயணம் செய்வதற்கும் வசதியாக பல்வேறு வழிகளை ஏற்படுத்தினான். வஅன்ஸல மினஸ்ஸமாஇ மாஆ, வானத்திலிருந்து தண்ணீரை இறக்கி, வஅக்ரஜ்னா பிஹி, அதன் மூலமாக நாம் வெளிப்படுத்தினோம், அஸ்வாஜம் மின் நபாத்தின் ஷத்தா, பல்வேறு வகையான தாவரங்களின் ஜோடிகளை. குலு வரஅவ் அன்ஆமக்கும், உண்ணுங்கள், உங்கள் கால்நடைகளையும் மேய விடுங்கள். இன்னஃபீ தாலிக லஆயாத்தின், இதிலே அத்தாட்சி இருக்கிறது, லியுலின் நுஹா, அறிவு உடையவர்களுக்கு. மின்ஹா கலக்னாக்கும், இந்த பூமியிலிருந்துதான் உம்மை படைத்தோம். வஃபீஹா நுஈதுக்கும், இந்த பூமியில்தான் உங்களை திரும்ப அனுப்புவோம். வ மின்ஹா நுஹ்ரிஜுக்கும் தாரத்தன் உஹ்ரா, இன்னொரு முறை உங்களை இந்த பூமியிலிருந்து தான் வெளிப்படுத்துவோம் என்று பூமியை படைத்ததை பற்றியும், பூமியில் மனிதன் வாழ்வதற்கும் வசிப்பதற்கும் நடப்பதற்கும் செல்வதற்கும் தோதுவாக அது அமைக்கப்பட்ட விதத்தை குறித்தும், அந்த பூமியிலே அல்லாஹ் மழையை இறக்கி அதன் மூலமாக தாவரங்களை நமக்கு அல்லாஹ் முளைக்க செய்து நமக்குரிய நமக்குரிய உணவையும் அதே மாதிரி நம்முடைய கால்நடைகளுக்குண்டான உணவையும் அல்லாஹ் அதிலே நமக்கு ஏற்படுத்தி தந்திருக்கிறான். மனிதன் இந்த பூமியில் வாழ்வதற்கு வசதியாக அதை ஒரு தொட்டிலாக ஆக்கினேன் என்று சொல்கிறான். தொட்டிலிலே குழந்தை சுகமாக தூங்குகிறது. அதை போல இந்த பூமியை மனிதனுக்கு அல்லாஹ் ஒரு தொட்டிலாக சுகமாக அவன் இங்கே வசிப்பதற்கும் தூங்குவதற்கும் இதமானதாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். தூக்கத்திற்கு பிறகு அவன் எழுந்து அவன் செல்ல வேண்டும் என்பதற்கு பாதைகள் தேவைப்படுகிறது. கடலில், மலைகளில், அந்த மலைகளுக்கு இடையில் அவன் பல்வேறு வகையான பாதைகளை அல்லாஹ் ஏற்படுத்தி தந்திருக்கிறான். வானத்திலிருந்து மழைகளை பொழிய வைத்து அதிலிருந்து பல்வேறு வகையான தாவரங்களை நமக்கு தந்திருக்கிறான் என்று கடைசியாக இதையெல்லாம் சொல்லிவிட்டு கடைசியாக சொல்கிறான், இந்த பூமிதான் உங்களுடைய ஆரம்பம், இந்த பூமிதான் இந்த உலகத்திலே உங்களுடைய கடைசி, இதே பூமிதான் திரும்பவும் நீங்கள் ஆரம்பமாக ஆகுவதற்கு அடிப்படை என்று குறிப்பிடுகிறார். இங்கே கடைசியாக இடம்பெற்றிருக்கிற வசனம் குறிப்பிடத்தக்க வசனம். மின்ஹா கலக்னாக்கும் வஃபீஹா நுஈதுக்கும் வ மின்ஹா நுஹ்ரிஜுக்கும் தாரத்தன் உஹ்ரா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னிலையிலே ஒரு ஜனாசா வருகிறது. அந்த ஜனாசாவை, அந்த மையத்தை கபரிலே அடக்கம் செய்யப்படுகிறது. அப்படி அடக்கம் செய்யப்பட்ட பிறகு கண்மணி நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பூமியிலிருந்து மண்ணிலிருந்து ஒரு பிடி எடுக்கிறார்கள். எடுத்து ஃபஅல்காஹா ஃபில் கபரி, ஒரு ஒரு பிடி மண்ணை கபரிலே போடுகிறார்கள். கபரிலே போட்டுவிட்டு அவர்கள் இந்த வசனத்தை ஓதினார்கள். மின்ஹா ஹலக்னாக்கும், இந்த பூமியிலிருந்து தான் நாம் உம்மை படைத்தோம் என்ற இந்த வசனத்தை ஓதி காண்பித்தார்கள். இரண்டாவதாக ஒரு பிடி மண்ணை எடுத்து திரும்ப அந்த கபரிலே அந்த பிடி மண்ணை போடுகிறார்கள். வஃபீஹா நுஈதுக்கும், இந்த மண்ணிலிருந்து படைத்த நாம் இதே மண்ணிலே திரும்ப உன்னை கொண்டு வருவோம் என்ற இந்த வசனத்தை ஓதினார்கள். மூன்றாவதாக ஒரு பிடி மண்ணை எடுத்து திரும்பவும் அதை கபரிலே போட்டு அதற்கு பிறகு வமின்ஹா நுக்ரிஜுக்கும் தாரத்த நுக்ரா, கியாமத்து நாள் சமயம் வருகிற பொழுது இந்த மண்ணிலிருந்துதான் உம்மை நாம் எழுப்புவோம், வெளிப்படுத்துவோம் என்று மூன்று பிடி மண்ணை அந்த கபரிலே போட்டு மூன்று ஆயத்தினுடைய மூன்று அம்சங்களை, கூறுகளை ஓதி காண்பித்தார்கள். இந்த ஹதீஸின் அடிப்படையில் தான் நாமும் மையத்தை அடக்கம் செய்யப்பட் செய்துவிட்டு மூன்று பிடி மண்ணை எடுத்து இந்த ஆயத்தை ஓதி அந்த கபரிலே நாம் போடுகிறோம். மனிதனுடைய ஆரம்பத்தை தொட்டு பேசுகிற இந்த வசனம் மனிதனுடைய முடிவையும் தாண்டி திரும்ப இதே மனிதனுக்கு மறு உலக வாழ்க்கையினுடைய தொடக்கம் இங்கிருந்து ஆரம்பமாகும் என்பதை தெளிவாக இந்த வசனம் நமக்கு எடுத்துச் சொல்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸிலும் பல்வேறு செய்திகளில் இந்த கருத்து உறுதிப்படுத்தப்படுகிறது. மனிதனுடைய ஆரம்பம் மண். ஆதம் அலைஹிஸ்ஸலாமை அல்லாஹ் மண்ணிலிருந்து படைத்தான். யா அதாவது அன்றும் அல்லாஹ் ஹதீஸில் சொல்கிறார்கள், குலுக ஆதம் மின் மின் துராபின், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மண்ணினால் படைக்கப்பட்டவர்கள். குல்லுக்கும் பனு ஆதம், நீங்கள் எல்லோரும் ஆதமுடைய மக்கள். எனவே ஆதமை தொடர்ந்து நீங்களும் ஆ மண்ணினுடைய மைந்தர்களாக இருக்கின்றீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுட்டி காட்டுவார்கள். மண்ணினால் படைக்கப்பட்டோம் என்று சொல்லும் பொழுது அந்த மண்ணு எந்த மண்ணினால் படைக்கப்பட்டோம் என்பதை ஹதீஸிலே நமக்கு தெளிவுபடுத்தப்படுகிறது. மனிதன் அடக்கம் செய்யப்படுகிற பொழுது அந்த அடக்கம் செய்யப்படுகிற அந்த கபர், அந்த கபருடைய மண்ணிலிருந்து தான் மனிதன் படைக்கப்படுகிறான். எந்த மண்ணிலே அவன் அடக்கம் செய்யப்படுவானோ அதே மண்ணிலிருந்து மனிதன் படைக்கப்பட்டிருக்கிறான் என்பதை ஹதீஸிலே நமக்கு படம் பிடித்து காட்டப்படுகிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்ற ஹதீஸிலே கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுவார்கள், மாமின் மௌலூதின் இல்லா வகத் துர்ர அலைஹி மின் துராபி ஹுஃப்ரதிஹி அஹ்ரஜஹு அபூ நுஐம் அல் ஹாஃபிஸ். அதாவது மனிதன் மண்ணினால் படைக்கப்பட்டான் என்று சொல்லும் பொழுது ஆதமுடைய விஷயத்துல அது ரொம்ப தெளிவானது, வெளிப்படையானது. ஆதம் அல்லாத மற்ற மனிதர்கள், அவர்களுடைய சந்ததிகள், அவர்களுடைய பிள்ளைகள் நேரடியாக மண்ணினால் படைக்கப்பட்டார்களா என்றால் இல்லை, விந்திலிருந்து படைக்கப்படுகிறார்கள். அப்படி என்றால் எல்லோரையும் மண்ணினால் படைக்கப்பட்டார்கள், படைக்கப்பட்டிருக்கிறது என்று குர்ஆன் சொல்வதற்கு அர்த்தம் என்ன என்பதை முஃபஸ்ஸிரீன்கள் வியாக்கியானம் செய்யக்கூடியவர்கள் அதற்கு விளக்கம் சொல்ல முற்படுகிற பொழுது ஒரு விளக்கம் என்னவென்றால், ஏற்கனவே நாம் சொன்னது, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மண்ணினால் படைக்கப்பட்டால் அவர்களுடைய பிள்ளைகளும் அந்த மண்ணின் மைந்தர்கள் தான் என்பது ஒரு விளக்கம். இன்னொரு விளக்கம் என்னவென்றால், மனிதன் மற்ற மனிதர்களெல்லாம் விந்தினால் தண்ணீரினால் படைக்கப்பட்டார்கள் என்றாலும் அந்த விந்து என்பது ஒரு மனிதனுக்கு எப்படி, மனிதனுக்குள் எப்படி அது உருவாகிறது என்றால் அவன் சாப்பிடுகிற உணவினால் தான் அது உருவாகிறது. மனிதன் சாப்பிடுகிற சாப்பாடு உணவு என்பது இந்த பூமியிலிருந்து விளைகிறது. எனவே பூமியிலிருந்து விளையக்கூடிய உணவை உண்டு அது உரமாகி அதன் மூலமாக சக்தி சத்து பெற்று அதிலிருந்து உருவாகிற விந்திலிருந்து அல்லாஹ் படைத்தேன் என்று சொல்லுகிற பொழுது அது மூலம் மண்ணாக இருக்கிறது என்ற அடிப்படையில் அந்த கருத்தை நாம் பார்க்கிறோம். இது அல்லாமல் வெளிப்படையாக சொல்லப்பட்ட ஆயத்தின் அடிப்படையில் விளக்கம் சொல்ல வேண்டும் என்றால், மனிதனுடைய தாய், அந்த தாயினுடைய கர்ப்பப்பையில் ஒரு மனிதனுடைய விந்து உள்ளே செல்கிற பொழுது அந்த விந்தை அடுத்தடுத்த கட்டங்களுக்கு வளர்ச்சி அடைய செய்து மனித வடிவம் உருவம் கொடுத்து அதற்கு பிறகு உயிர் கொடுத்து அது சிசுவாக பிறப்பதற்கு முன்பாக அதற்கென்று ஒரு மலக் நியமிக்கப்படுகிறார். அதற்கென்று ஒரு ம மலக்கினுடைய பொறுப்பு கொடுக்கப்படுகிறது. அந்த மலக்கு என்ன செய்கிறார் என்றால், அந்த விந்தில, அந்த விந்து அங்கே போய் விழுந்தவுடன் அந்த விந்தில ஒரு மண்ணை எடுத்து கொஞ்சம் கலக்கிறார். அது எந்த மண் என்றால், எந்த மண்ணிலே இவன் அடக்கம் செய்யப்படுவானோ அந்த மண்ணிலிருந்து கொஞ்சம் எடுத்து அதை இந்த விந்தோடு கலந்து விடுகிறார் என்று வருகிற பொழுது மனிதன் தண்ணீரினாலும் படைக்கப்பட்டிருக்கிறான், மண்ணினாலும் படைக்கப்பட்டிருக்கிறான் என்ற ஆயத்தும் ஹதீஸும் ஒன்றுபடுவதை, ஒத்துப்போவதை நாம் பார்க்கிறோம். இன்னொரு ஹதீஸ்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், பிறக்கிற எல்லா குழந்தையினுடைய நிலையை குறித்து சொல்லுகிற பொழுது மாமின் மௌலூதின் இல்லா வகது உர்ர அலைஹி மின் துராபி ஹுஃப்ரதி, எல்லா மனிதனுடைய எல்லா குழந்தையினுடைய அசலில் அவனுடைய மூலத்துல மண்ணை அப்படியே தூவப்படுகிறது. முத்துஃபாவிலே விந்திலே மண்ணை தூவப்படுகிறது. எந்த மண்ணை தூவப்படுகிறது என்றால் அவனுடைய கபூர் குழியிலிருந்து எடுக்கப்படுகிற மண்ணை தூவப்படுகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள். இங்கே நாம் பார்க்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், ஒரு மனிதன் இந்தியாவிலே பிறக்கிறான், ஆனால் அவன் ஹரம் சவுதியிலே வஃபாத்தாகிறான். அதே மாதிரி ஆஸ்திரேலியாவிலே பிறக்கிற ஒருவன் அமெரிக்காவிலே வஃபாத்தாகிறான். அமெரிக்காவிலே பிறக்கிற ஒரு மனிதன் இன்னொரு கண்டத்திலே அவன் வஃபாத்தாகிறான். ஒரு ஊரிலே பிறக்கிறவன் இன்னொரு ஊரிலே வஃபாத்தாகிறான். எந்த ஊரிலே அவன் அடக்கம் செய்யப்படுவான் என்பது அவன் கடைசியில் மூத்தா போன பிறகு உறுதி செய்யப்படுகிறது. ஆனால் இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லுகிற செய்தி என்னவென்றால், எந்த மண்ணிலே அவன் அடக்கம் செய்யப்படுகிறானோ அந்த மண்ணிலிருந்துதான் இவன் படைக்கப்பட்டிருக்கிறான் என்பதை நாம் ஹதீஸில் இருந்து நாம் தெரிந்து கொள்கிறோம். எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக சொன்னார்கள், அதாவது ஒரே மண்ணிலிருந்து அவன் அடக்கம் செய்யப்படுகிற அந்த மண்ணிலிருந்து தான் படைக்கப்பட்டிருக்கிறான். எனவே நானும் அபூபக்கரும் உமரும் ஒரே மண்ணிலிருந்து படைக்கப்பட்டிருக்கிறோம். அதனால்தான் ஒரே இடத்திலே ஒரே மண்ணிலே நாங்கள் நாம் நாங்கள் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறோம், படுவோம் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்கனவே சொன்ன ஒரு ஹதீஸையும் இங்கு அதாவது எடுத்து காட்டப்படுகிறது. எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன இந்த ஹதீஸின் அடிப்படையில் மண்ணு என்பது ஒரு மனிதனுடைய வித்தாக இருக்கிறது, அது சத்தாக இருக்கிறது. மட்டுமல்ல, மண்ணின் மைந்தனாக இருக்கிற மனிதனிடத்துல மண்ணின் குணம் இருக்கிறது, மன்னனுடைய எல்லா தன்மைகளும் அவனிடத்திலே இருக்கிறது. ஒருவன் இறந்து விடுகிறான் என்றால், அவனுடைய உடலை விட்டு ரூஹு பிரிந்து விடுகிறது என்றால், உடலை மண்ணிலே நாம் சேர்த்து விடுகிறோம். ஆனால் அவனிலே அவனை விட்டு பிரிந்து சென்ற உயிர் அது மேலே சென்று விடுகிறது. ஏன் உடலை மண்ணுக்கு நாம் தள்ளிவிட்டு உயிரை அல்லாஹ் ஏன் மேலே எடுக்கிறான் என்றால், எது எங்கிருந்து படைக்கப்பட்டதோ அது அங்கே போய் சேரும். யாரு எந்த நாட்டவர்களோ, யாரு எந்த ஊரை சார்ந்தவர்களோ, யாரு எந்த மூலத்திலிருந்து படைக்கப்பட்டார்களோ அந்தந்த படைப்பனுடைய அந்த மூலத்தோடு அவர்கள் போய் சேருகிறார்கள் என்பதை நாம் இதிலிருந்து விளங்கிக் கொள்கிறோம். மனிதன் மனிதன் என்பது ரெண்டு அம்சம் இருக்குது. ஒன்னாவது அவனது உடல், ரெண்டாவது அவனிடத்தில் இருக்கிற அந்த ஆன்மா, ரூஹு. இது உடலை பொறுத்த வரைக்கும் அது இந்த மண்ணை சார்ந்தது, பஞ்சபூதங்களால் படைக்கப்பட்டது, பௌதீக மூலக்கூறுகளால் உருவாக்கப்பட்டதுதான் மனிதனுடைய உடல். மனிதனுடைய உடல்ல காற்று இருக்கிறது, மண் இருக்கிறது, தண்ணீர் இருக்கிறது, நெருப்பு இருக்கிறது. இந்த அர்ப அனாசிர அந்த பஞ்சபூதங்களால் உருவாக்கப்பட்ட இந்த உடம்பு இந்த பஞ்சபூதங்களோடையே சேர்ந்து விடுகிறது. மனிதனுடைய உடலில் இருக்கிற தண்ணீர் தண்ணீரோடு சேர்ந்து விடுகிறது, காற்று காற்றோடு சேர்ந்து விடுகிறது, மண்ணு மண்ணோடு சேர்ந்து விடுகிறது, நெருப்பு நெருப்போடு சேர்ந்து விடுகிறது. எனவே அந்த உடலை அது எங்கிருந்து வந்ததோ அங்கே அனுப்பி விடுகிறோம். ஆனால் உயிர் அது இந்த மண்ணிலிருந்து வந்ததல்ல, அது பஞ்சபூதங்களால் உருவாக்கப்பட்டதும் அல்ல, அது இந்த பௌதீக உலகத்தை சார்ந்ததும் அல்ல, அது ஆன்ம உலகத்தை, ஆழமுள்ள அருவாகிலே அது அந்த உலகத்தை சார்ந்தது. எனவேதான் அல்லாஹ் ரூஹை பற்றி சொல்லும் பொழுது மின் அம்ரி ரப்பி என்று சொல்லுவான். ரூஹை பற்றி கேட்கிறார்கள், ரூஹு என்பது அது ரப்பனுடைய ஒரு அம்சம் என்று அல்லாஹ் சொல்லுவான். எனவே ரப்பனுடைய அம்சத்தில் பட்ட அந்த ரூஹு அது மேலே சென்று விடுகிறது, மண் அது கீழே விழ கீழே வந்து விடுகிறது, ரூஹு அது மேலே சென்று விடுகிறது. எது எது அது எங்கிருந்து வந்ததோ அது அது அங்கே போய் சேருவதுதான் அது பொருத்தமானது. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று ஒரு மரணத்தினுடைய செய்தி கேட்டால் நாம் சொல்ல சொல்கிறோம், சொல்ல வேண்டும் என்று மார்க்கம் சொல்கிறது. அதுக்கு அர்த்தம் என்ன? இன்னா லில்லாஹி, நாம் எல்லோரும் அல்லாஹ்வுக்கு சொந்தமானவர்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி, நாம் அவன் அளவிலேயே ராஜிஊன், திரும்பவும் செல்லக்கூடியவர்களாக இருக்கிறோம். இந்த திரும்பவும் செல்லக்கூடியவர்களாக இருக்கிறோம் அப்படின்னா என்னங்க அர்த்தம்? நம்ம ஏற்கனவே நம்ம வார்த்தைகளில் இருக்கிற வித்தியாசத்தை நாம சரியாக விளங்கி கொண்டால் அதனுடைய விளக்கங்களை ஏற்கனவே நாம் சொல்லி இருக்கிறோம். ஒரு ஆளு இப்ப வந்து டெல்லியிலிருந்து டெல்லியில உள்ளவர் சென்னைக்கு வருகிறார் என்றால் அவர் என்ன, அவரை பற்றி செய்தி போடும் பொழுது டெல்லியிலிருந்து சென்னைக்கு வந்தார் என்று போடுவோம். அவர் திரும்ப சென்னையிலிருந்து டெல்லிக்கு போயிட்டாரு அப்படின்னா டெல்லிக்கு போயிட்டாரு அப்படின்னு தான் போடுவோம். டெல்லிக்கு போய் சேர்ந்துட்டாரு, திரும்பிட்டாருன்னு தான் போடுவோமே தவிர டெல்லியிலிருந்து வந்தவர் டெல்லிக்கு வந்து விட்டார் அப்படின்னு நம்ம என்ன செய்ய மாட்டோம், போட மாட்டோம். திரும்பினார், திரும்பி விட்டார் அப்படிங்கிற அந்த சொல் இருக்கிறது, அது எதை காட்டுகிறதுனா எங்கிருந்து வந்தாரோ அங்கேயே என்ன செய்துட்டார், போயிட்டாரு அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரியா ஐயத்துஹன் நப்சுல் முத்மஇன்னா, அமைதி பெற்ற ஆன்மாவே, இர்ஜிஇ, நீ திரும்பி வா, இலா ரப்பிக்கு, ரப்பிடத்திலே திரும்பி வா என்று ரூஹை பற்றி மௌத்துடைய நேரத்துல அது பிரிந்து வருகிற அந்த ரூஹிடத்துல சோபனம் சொல்லப்படும் என்று குர்ஆன் சொல்கிறது. அப்படின்னா ரப்பிடத்திலே திரும்பி வா அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த ரூஹ் அங்கிருந்து தான் வந்திருக்கிறது, அது மேலே இருந்து வந்திருக்கிறது. அல்லாஹ்விடமிருந்து அந்த வந்த அந்த ரூஹு திரும்பி அல்லாஹ்விடத்திலே சென்று விடுகிறது. எனவே ரூஹுடைய இருப்பிடம் மேலே. உடல் என்பது பஞ்சபூதங்களால் பௌதீக அம்சங்களால் உருவாக்கப்பட்டது. அது இந்த உலகத்தை சார்ந்தது, இந்த பூமியை சார்ந்தது. அதனால் உடல் இந்த மண்ணுக்கு வந்து விடுகிறது, உயிர் மேல் உலகத்திற்கு சென்று விடுகிறது. இந்த வித்தியாசத்தை நாம் பார்க்கிறோம். அல்லாஹ் ஒரு அதிசயத்தை நிகழ்த்தினான். உடல் இந்த மண்ணை சார்ந்தது, உயிர் விண்ணை சார்ந்தது. வானத்தையும் பூமியையும் அல்லாஹ் ஒன்று சேர்த்து விட்டான். வானத்தையும் பூமியையும் ஒன்று சேர்த்து தான் இந்த உலகத்திலே மனிதனை படைத்து சிருஷ்டித்து வெளியே அனுப்புகிறான். ஆனால் அந்த ரூ பிரிகிற பொழுது மீண்டும் வானத்தையும் பூமியையும் பிரித்து விடுகிறான் என்பதை நாம் பார்க்கிறோம். எனவே இந்த இறை நிதியில் நியதியிலிருந்து நாம் விளங்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், மண்ணுதான் மனிதனுடைய வித்தாகவும் ஆரம்பமாகவும் இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மனிதனுடைய நிலையை குறித்து ஒரு சந்தர்ப்பத்திலே அழுதார்கள். மனிதன் மண்ணிலே இருந்து உருவாகி இந்த மண்ணிலே அடக்கம் செய்யப்பட்டு விடுகிறான். அடக்கம் செய்யப்பட்ட பிறகு திரும்ப எழுப்பப்படுகிற பொழுது அவன் எப்படி எழுப்பப்படுவான், அவன் நிலைமை என்னவாக இருக்குமோ என்று மனிதனை நினைத்து அழுகிறார்கள். உடனே அல்லாஹ்வுடைய உத்தரவு கொண்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கீழே இறங்கி வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு காட்சியை காட்டுகிறார்கள். ஒரு குறிப்பிட்ட இடத்திற்கு சென்று அந்த கபரிலே இருக்கிற மையத்தை எழுப்பி அவர்கள் காட்டுகிறார்கள். அப்படி காட்டுகிற பொழுது அந்த மையத், அந்த ரூஹு சந்தோஷமான முறையிலே எழுந்து லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று கலிமாவை அது சொல்லி திரும்ப நீ போ என்று சொல்கிறார்கள். திரும்பவும் அந்த ரூ அந்த மனிதன் அந்த ரூஹு அது உடலோடு சேர்ந்து விடுகிறது, மண்ணுக்கு சென்று விடுகிறது. இன்னொரு உயிரை எழுப்புகிறார்கள். இன்னொரு உயிரை எழுப்புகிற பொழுது அது கை சேதத்தோடு, அதிர்ச்சியோடு, கவலையோடு கை சேதமே என்று சொல்லிக்கொண்டே மேலே வருகிறது. நீ அப்படியே போ, திரும்பவும் போ என்று சொல்கிறார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, யார் எப்படி வாழ்ந்தார்களோ அப்படித்தான் இப்பொழுதும் அவர்கள் கபரிலே இருக்கிறார்கள். எனவே நாளை எழுப்பப்படுகிற பொழுது எப்படி வாழ்ந்து மறைந்தார்களோ அப்படித்தான் எழுப்பப்படுவார்கள். அதாவது தமூதூன கமா தஹியவுன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அடிப்படையில சொன்னார்கள், நீங்கள் எப்படி வாழ்கிறீர்களோ அப்படித்தான் மரணிப்பீர்கள். வ துபஅசூன கமா தமூதூன, எப்படி நீங்கள் வாழ்ந்தீர்களோ அப்படித்தான் எழுப்பப்படுவீர்கள் என்று பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த அடிப்படையில ஹதீஸில் வருகிறது, ஒரு மனிதர் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹதீஸில சொல்கிறார்கள் என்னவென்றால், ஒரு மனிதனை கபரிலே அடக்கம் செய்யப்பட்டு முன்கர் நக்கீர் கேள்விகளுக்கு கேட்பதற்காக வேண்டி வருகிற பொழுது அந்த மனிதனுக்கு சூரியனை காட்டப்படும். சூரியனை காட்டப்பட்டு அது மறைவதை போன்ற ஒரு காட்சி அவனுக்கு தோற்றுவிக்கப்படும். உடனே இவனை எழுப்பி இவனுக்கு மீண்டும் உயிர் கொடுத்து கேள்வி கணக்கு கேட்பதற்கு தொடங்கும் பொழுது அந்த மனிதர், அந்த மூமினான மனிதர் சொல்லுவார், இதோ சூரியன் மறையப் போகிறது, நான் இன்னும் அசர் தொழவில்லை, எனவே நான் அசர் தொழுதுட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லுவாராம். இறந்த பிறகும் கூட அவருக்கு அசர் மறக்கவில்லை, தொழ வேண்டும் என்பதும் மறக்கவில்லை. காரணம் என்னவென்றால் தொழுகையிலேயே அவருடைய வாழ்க்கை கழிந்திருக்கிறது. தொழுகையின் அடிப்படையில் அவர் வாழ்க்கை, அவருடைய வாழ்க்கை அமைந்திருந்தது. அதனால இறந்து போன பிறகு அவர் வாழ்ந்து வாழ் வாழ்கிற பொழுது எப்படி வாழ்ந்தாரோ அதே நிலையில்தான் அவர் இறந்து போன பிறகும் மண்ண மண்ணிலே அவர் இருக்கிறார் என்பதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு தான் இந்த ஹதீஸ். இப்ப முன்கர் நக்கீர் சொல்லுவாரா, கபூர்ல வந்த பிறகும் கூட இவரு தொழுகையை மறக்கல, தொழுகையை பத்தி தான் பேசுறாரு, இவற்றை நம்ம எடுத்து கேள்வி கேட்கிறது என்று அவர் சொல்லுவாராம். அப்ப மலக்கு இன்னொரு மலக்கு சொல்லுவாராம், நம்முடைய வேலை என்னன்னா கேள்வி கேட்கறது தான், அவர் என்ன பதில் சொல்லுவாரு என்பது நமக்கு தெரியும் தான், என்றாலும் கூட நம்ம வேலையை நாம் செய்து விடுவோம், கடமையை நாம் செய்து விடுவோம் என்று. அப்ப இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், ஒரு மனிதன் எந்த நிலையில் வாழ்கிறானோ அப்படித்தான் மரணம் வருகிறது. இது முதல் விஷயம். அல்லாஹ்வுடைய திக்ரோடு வாழ்ந்தால் அல்லாஹ்வுடைய திக்ரோடு அவனுக்கு மரணம் வருகிறது. இஹ்ராமுடைய நிலையில், ஹஜ்ஜினுடைய நிலையில், உம்ராவுடைய நிலையில் ஒரு மனிதன் இறந்தால் அவன் கபரிலேயும் அவனுக்கு மரணம் எப்படி வருகிறது அப்படின்னு சொன்னா, நல்ல நிலையில் அல்லாஹ்வுடைய திக்ரோடு கலிமாவோடு அவனுக்கு மரணம் வருகிறது. திரும்ப கபரில் இருந்து அவன் எழுப்பப்படுகிற பொழுது அவன் தல்பியா சொல்லிக்கொண்டே எழுந்திருக்கிறான். லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் என்று அவன் சொல்லிக் கொண்டுதான் மஹ்ஷரிலே எழுப்பப்படுகிறான். அப்பொழுது சொல்லுவார்கள், இது மஹ்ஷர் மைதானம் அல்ல, இது அரஃபா மைதானம் அல்ல, இது மஹ்ஷர் மைதானம் என்று சொன்ன பிறகுதான் அவனுக்கு உணர்வு திரும்புகிறது என்று ஹதீஸிலே நாம் பார்க்கிறோம். எனவே நல்ல மரணம் வர வேண்டும் என்றால் நல்ல வாழ்க்கை நமக்கு அமைய வேண்டும். வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், நீங்க மூத்தாக வேண்டாம், முஸ்லிமாகவே தவிர நீங்கள் மூத்தாக வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்லுவான். முஸ்லிமாக மூத்தாக வேண்டும் என்றால் எப்படி? மௌத்து நம்ம கையிலா இருக்கிறது. மரணம் எப்பொழுது வரும், எப்படி வரும், எங்கே வரும் நமக்கு தெரியாது. அப்ப முஸ்லிமாக மூத்தாகணும் அப்படின்னா மரணம் நம்ம கையில இருந்தா தானே முஸ்லீமாக மூத்தாக முடியும் என்றால், அதற்குத்தான் ஹதீஸில் நமக்கு சொல்லப்படுகிறது, நீங்கள் எப்படி வாழ்வீர்களோ அப்படித்தான் மரணிப்பீர்கள். முஸ்லீமாக நீங்கள் வாழ்ந்தால் முஸ்லீமாக நீங்கள் மூத்தாவீர்கள் என்று அந்த ஹதீஸில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவுபடுத்துகிறார்கள். ஆக மண்ணினால் படைக்கப்பட்ட மனிதன் இந்த மண்ணிலேயே அவன் அடக்கம் செய்யப்பட்டு இந்த மண்ணிலிருந்து திரும்ப உயிர் எழுப்பப்பட்டு அவன் மஹ்ஷர் மைதானத்தை சென்றடைகிறான் என்பதை நாம் பார்க்கிறோம். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தத்துவத்தை, இந்த உண்மையை நமக்கு தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். இதிலிருந்து நாம் இன்னொரு விஷயத்தையும் விளங்கிக் கொள்கிறோம். வானம் சிறந்ததா அல்லது பூமி சிறந்ததா என்றால் பல்வேறு கண்ணோட்டங்கள் இருந்தாலும் வானத்தை விட பூமி சிறந்தது என்பதை நாம் அறிகிறோம். ஏன்னா இந்த மண்ணிலிருந்து தான் நபிமார்கள் படைக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த மண்ணிலிருந்து தான் அல்லாஹ்வுடைய நேசர்கள் படைக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த மண்ணிலே தான் அவர்கள் வணங்கினார்கள், இபாதத்து செய்தார்கள். இதே மண்ணிலே தான் அவர்களுடைய உடல் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. எனவே இந்த மண், இந்த பூமி தான் ஹிலாஃபத்தினுடைய பூமியாக, ஹிலாஃபத்தினுடைய அல்லாஹ்வுடைய கலீஃபா மனிதர்கள், அந்த அல்லாஹ்வுடைய அந்த ஹிலாஃபத்தை பெற்றவர்கள் வாழுகிற வசிக்கின்ற ஒரு இடமாக இது இருக்கிறது. ஆகிரத்துக்கு விளை நிலமாகவும் இந்த பூமி இருக்கிறது. இந்த வகையில் பார்த்தால் இந்த பூமி தான் சிறந்தது. அதிலேயும் குறிப்பாக ஏழு அடுக்கு பூமி, அந்த ஏழு அடுக்கு பூமியில மேலே இருக்கிற அந்த பூமி தான் ஆக சிறந்தது. ஏன்னா அங்குதான் வஹி வருகிறது. வஹி இறங்கும் இடமாக அந்த முதல் பூமி இருக்கிறது. நபிமார்கள் அவர்கள் ஹாஜரான பிறந்த இடமும் அந்த முதலாவது பூமியிலே தான் இருக்கிறது. இந்த வகையில் பார்க்கும் பொழுது அது வானத்தை விட பூமி சிறந்தது என்று சொல்லுவார்கள். வானம் சிறந்தது எந்த வகையில அப்படின்னா நல்ல ஆத்மாக்களுடைய இடம் அதுவாக இருக்கிறது, மேலே தான் இருக்கிறது. உடல் இந்த மண்ணிலே தங்கி விடுகிறது, ரூஹு மேலே ஏறி விடுகிறது என்று வருகிற பொழுது ரூஹனுடைய ஸ்தாபிக்கக்கூடிய ஸ்திரமாகக்கூடிய இடம் அது அலா இல்லியீன் என்று குர்ஆனிலே எல்லாம் சொல்கிறான். நல்ல ஆத்மாக்களுடைய இடம் இல்லியூன் அப்படின்னு நல்லா குர்ஆன்ல சொல்றான். கெட்ட கெட்ட ஆத்மாக்களுடைய இருப்பிடம் எது அப்படி அது வந்து கீழே பூமியிலே அகல பாதாளத்திலே சிஜ்ஜீன் அதிலே இருக்கிறது என்று குர்ஆன் சொல்லுகிறார். ஒரு மனிதன் இறந்து விட்டால் அவனுடைய ரூஹு உடம்பு கீழே தள்ளப்படுகிறது, ரூஹு மேலே உயர்த்தப்படுகிறது. அப்படி உயர்த்தப்படுகிற பொழுது அது நல்ல ரூஹாக இருந்தால், நல்ல ஆத்மாவாக இருந்தால் அது மனம் பெறுகிறது. அந்த மனம் பெறுகிற காரணத்தினால் மலக்குமார்கள் அந்த ஆத்மாவை வரவேற்கிறார்கள். எனவே அது அல்லாஹ்வுடைய அங்கீகாரத்தையும் கண்ணியத்தையும் அது பெற்று விடுகிறது. ஆனால் கெட்ட ஆத்மாவாக இருந்தால், கெட்டவர்களாக இருந்தால் அதிலே துர்நாற்றம் வீசுகிறது. துர்நாற்றம் வீசுகிற காரணத்தினால் அங்கே கதவுகள் திறக்கப்படுவதில்லை, மேலே அவர்களால் உயர முடிவதில்லை. எனவே கீழே போக என்று விரட்டி அடிக்கப்படுகிறார்கள். எனவே கெட்ட ஆத்மாக்கள், கெட்ட ரூஹு சிஜ்ஜீனிலே அடைக்கப்படுகிறது. நல்ல ரூஹு இல்லியினிலே வைத்து அதாவது அழகு பார்க்கப்படுகிறது என்று குர்ஆனிலே நாம் பார்க்கிறோம். எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த பூமியை குறித்து சொல்லும் பொழுது சொன்னார்கள், ஹுப்பிப இலைய மின் துன்யாக்கும், உங்களுடைய துன்யாவிலே எனக்கு மூன்று விஷயம் மஹப்பத்தாக ஆக்கப்பட்டிருக்கிறது. அதிலே ஒன்று அத்தீபு நறுமணம், இரண்டாவது அந்நிசாவு பெண்கள், வ குர்ரத்து ஐனி ஃபிஸ்ஸலா எனது கண்களுடைய குளிர்ச்சி தொழுகையிலே வைக்கப்பட்டிருக்கிறது என்று இந்த துன்யாவுடைய சிறப்பை குறித்து, துன்யாவிலே எனக்கு பிரியமாக ஆக்கப்பட்டதை குறித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிலாகித்து சொல்வதிலிருந்து இந்த பூமியினுடைய இந்த மண்ணினுடைய சிறப்பை நாம் தெரிந்து கொள்கிறோம். ரப்புல் ஆலமீன் அத்தகைய மண்ணிலே வாழுகிற தௌஃபீக்கை தந்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுடைய நினைவோடு அல்லாஹ்வை மறக்காத பெருவாழ்வு வாழ்வதற்கு நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. பிஹக்கு சையதினா முஹம்மத் வ ஆலி சையதினா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு.